Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மாம்பழ கேசரி தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாம்பழ சீசனில் மாம்பழ கேசரி பண்ணலான்னு என் பையன் சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் சூப்பரான ஒரு மாம்பழ கேசரி பண்ணலான்னு நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு நைட்டு இப்போ தான் டைம் கிடச்சது கேசரி பண்ணேன். உடனே இந்த வீடியோவை அப்லோடும் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். சிம்பிளாக சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம் வாங்க. தேவையான பொருள், ஒரு பெரிய மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரவை, அதாவது நாகாஸ் ரவை எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் சர்க்கரை. மாம்பழம் நல்லா தித்திப்பாக இருக்கும், அதனால் நான் ஒன்றரை தான் எடுக்கிறேன். இல்லாட்டினா ரெண்டு போட்டுக்கலாம். தண்ணி வந்து மூணு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். குங்குமப்பூ வந்து ஒரு சிட்டிகை அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டினா போட தேவையில்ல. மாம்பழமே நல்லா கலர் கொடுக்கும். முந்திரி தேவையான அளவு, அதேமாரி நெய்யும் தேவையான அளவு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்குள்ளே நான் அந்த மாம்பழத்தை தோல் சீவி கட் பண்ணிக்கலான்னு இடையில இது பண்ணுறேன். தோல் சீவி எடுத்துகிட்டு ஒரு சைடு வந்து குட்டி குட்டி மாம்பழம் கேசரி கூடயே வேக வைக்கிறதுக்கு ஒரு சைடு எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சிக்கிறதுக்கு இந்த சைடு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கனிஞ்ச மாம்பழம், சூப்பரான டேஸ்ட் உள்ள மாம்பழமாக இருந்தது. அதனால தான் சக்கரை கூட நான் அரை டம்ளர் கம்மி பண்ணிட்டேன். இந்த சைடு இருந்த கனிஞ்சதை வந்து நான் இப்போ அரைச்சிக்க போகிறேன் பேஸ்ட் மாதிரி. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான நெய் சேர்த்துக்கலாம் முந்திரி வறுக்கிறதுக்காக. நெய் கொஞ்சம் சூடானவுடனே முந்திரி சேர்க்குறேன்.
இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ பிளேட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொரிஞ்சது போதும். பாருங்கள், நெய்யோட ஒரு பிளேட்டில் முந்திரியை எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கடாயை வச்சுட்டு அதில் இருக்க நெய்லேயே இந்த ரவையை வறுத்துக்கலாம் வாசனையாக. அப்போ தான் நம்ம கேசரி பண்ணக்குள்ளே கேசரி வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். முந்திரி வறுத்த கடாயிலேயே ரவையை சேர்த்துட்டு நான் வந்து அதில் வறுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரவை வறுபட்டுருச்சு. நம்ம அதில் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். மறுபடியும் கடாயை வச்சுட்டு அந்த மூணு டம்ளர் தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம ரவையை அதில் சேர்த்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணலாம். எப்பயுமே ரவை சேர்க்கக்குள்ளே பொறுமையாக கொஞ்சனா கொட்டிட்டு மலைச்சாரல் மாதிரி அப்படியே கொஞ்சம் கிளறி கொடுக்கணும் மைல்டாக. ஸ்டவ்வை வந்து சிம்லேயும் வச்சுக்கணும் நம்ம. அப்போ தான் கட்டி பிடிக்காமல் சிம்மில் நல்லா வேகும். ஆனால் ஜாஸ்தி வச்சிட்டிங்கன்னா கட்டி பிடிக்கும். ரவை வெந்துருச்சு. இப்போ இது கூட குட்டி குட்டி பீஸாக கட் பண்ண அந்த மாம்பழத்தை சேர்க்குறேன். அதையும் நம்ம ரவை கூடயே மிக்ஸ் பண்ணலாம் கொஞ்ச நேரம்.
ரவை கூடயே மாம்பழமும் சேர்ந்து வேகுது. இது கூட பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச மாம்பழ விழுதையும் சேர்க்குறேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ஒயிட்டாக தெரிகிற இடத்துலலாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டிப்படாமல் கிளறி எடுத்துக்கலாம். கிளறி எடுத்த பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மாம்பழம் நல்ல டேஸ்ட்டுன்றதுனால இனிப்புன்றதுனால நான் ஒன்றரை டம்ளர் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அதிலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிறுத்திட்டேன். ரொம்ப தித்திப்பாக இருந்தாலும் திகட்டும். உங்களுக்கு ரொம்ப தித்தி பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ அந்த சர்க்கரை சேர்த்த பிறகு மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு பாருங்கள், இந்த அளவு சர்க்கரை நிறுத்திட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும், அதை மட்டும் நிறுத்தியிருக்கேன். இதுக்கு டேஸ்ட் தரதுக்காக ஒரு சிட்டிகை அளவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பாருங்கள், நான் எடுத்ததுலேயே பாதி தான் சேர்த்தேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன், அந்த ஸ்வீட்னஸை எடுத்து தரதுக்காக. இப்போது ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எப்பயும் நான் சர்க்கரை சேர்த்து பொடியாக கட் பொடியாக நல்லா அரைச்சிட்டு அதை ஜலிச்சு வச்சுருப்பேன். அந்த பவுடர் சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து திப்பி திப்பியாக சேர்த்தா எங்கள் பசங்களுக்கு பிடிக்காது ஏலக்காய் தோல் இதெல்லாம். எப்பயுமே நான் சுகர் போட்டு அரைச்சிட்டு, நிறையா வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அரைச்சிட்டு சுகர் போட்டு ஜலிச்சு வச்சுப்பேன் ஒரு பாக்ஸில். இப்போ வந்து நான் குங்குமப்பூவும் சேர்த்துட்டேன். இது இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டலாம்.
நம்ம கடைசியாக வறுத்து வச்ச முந்திரியும் அந்த நெய்யையும் சேர்க்குறேன். ஏன்னா ர ரவை வெந்துட்டு கேசரி ரெடி ஆயிடுச்சு. அதனால் இதை சேர்த்துட்டா நம்ம கேசரியை ஆஃப் பண்ணிடலாம். அதனால் இப்போ இதை சேர்த்துட்டு நான் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அந்த நெய்யெல்லாம் வலிச்சு நான் விடுறேன் வேஸ்ட் இல்லாமல். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு இன்னுமே சர்க்கரை சர்க்கரை தேவைன்னா, சுகர் பத்தலை அப்படின்னா சர்க்கரை சேர்த்துக்குங்க. பாருங்கள், மாம்பழம் அந்த முந்திரி எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். கேசரி ரெடி. ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக தகன்னு மாம்பழ கேசரி ரெடி. வாங்க பிளேட் பண்ணிக்கலாம். பவுல் பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.